வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த முட்டைக்கடைக்காரர் கீழே வர முத்துவும் அவர் கூட கையில ஒரு சின்ன விளக்குமாரோட வர்றாரு. பின்னாடி Meena தண்ணியோட வர்றாங்க. பாருங்க சார்னு அவர் காட்ட அதை பாக்குற முத்து, ஐயே என்னன்னு இது இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, என் காரை நான் எப்படி வச்சிருக்கேன் தெரியுமா, மகாலட்சுமி மாதிரி எனக்கு சோறு போடுற காரு அப்படின்னு முத்து புலம்பிக்கிட்டு இருக்க, சாரி சார் தெரியாம நடந்துருச்சுங்கிறாரு முட்டைக்கடைக்காரரு. அப்போ தண்ணியோட நிக்கிற Meena வை பார்த்து, குடுமா நான் கழுவி விட்டுறேங்கிறாரு. இல்லன்னே நீங்க போங்க, உங்களுக்கு வேலை இருக்கும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு Meena சொல்ல, அவரு கீழே குனிஞ்சு இந்த முட்டையோட அட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாரு. Meena கார் எதுவும் தொட வேணா, நான் கீழே கூட்டி விட்டுக்கிறேன்னு முத்து Meena வை தள்ளி நிக்க சொல்லிட்டு கூட்ட ஆரம்பிக்கிறாரு. இத சிட்டியோட அடியாளுங்க ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முட்டைக்காரரு ஒரு தடவை திரும்பி பார்த்து எல்லா முட்டையும் போச்சுன்னு அவரு புலம்பிட்டு அவரு வழியில போக, என்னடா இவன் கார் எடுப்பான்னு பார்த்தா இவன் கொண்டு வந்து முட்டையை கொட்டிட்டு போறான், இவன் வேற பேனட்டை திறந்து பார்த்து ஆயில் கொட்டி இருக்கிறது தெரிஞ்சு கார் எடுக்காம போயிருவான்டா அப்படின்னு ஒரு அல்லக்கை புலம்பிட்டு இருக்க, இரு இரு பாப்போன்னுட்டு இருக்காரு இன்னொரு அல்லக்கை. அப்போ Meena இன்னொரு பக்கெட்ல தண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு வண்டியை துடைக்க போக, Meena Meena என்ன பண்றங்கிறாரு முத்து. துடைக்க போறேங்கன்னு அவங்க சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ இந்த பக்கெட்ல தண்ணி புடிச்சிட்டு வா போ, நான் தொடச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த எக்ஷெல்லு அந்த எக் எல்லாத்தையும் கூட்டுறாரு. அதை கூட்டி எழுட்டு பக்கெட்ல இருக்க தண்ணி அப்படியே மொத்தமா எடுத்து பேனட்ல ஊத்திட்டு இருக்காரு. அவரு Meena தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு துடைக்க ஆரம்பிக்க, ஊத்தின தண்ணி ஆயிலோட சேர்ந்து வண்டிக்கு வெளியே வந்துடுது. இத ரெண்டு அல்லக்கையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. தண்ணி கொண்டு வர்ற Meena, ஏங்க காருக்குள்ளேயும் போயிருக்கான்னு பாருங்கங்கிறாங்க. முத்து தொடச்சு அதை மோந்து பார்த்துட்டு ஒரு அடி பின்னுக்கு போயிடுறாரு. பாக்குறேன்னு சொல்லிட்டு வண்டியை திறக்கிறவரால ஸ்மெல்லு தாங்க முடியல. அப்போ ரவி அங்க வண்டியில வந்து நிறுத்துறாரு. டேய் முத்து, பச்சை முட்டை பயங்கரமா வாசம் வரும்டா அப்படின்னு சொல்ல, என்ன பண்றதுன்னே தெரியலடா, பயங்கரமா ஸ்மெல் வருதுடாங்கிறாரு முத்து. இரு ஸ்ப்ரே அடிக்கிறேன், என்னதான் நீ தொடச்சாலும் அந்த வாசம் போகாது, ஸ்ப்ரே அடிச்சிடலான்னு ரவி சொல்ல, ஓகே அதுவும் நல்ல ஐடியா தான் முத்து சொல்றாரு. இரு நான் போய் ஸ்ப்ரே எடுத்துட்டு வந்துடுறேன்னு வண்டியை நிறுத்திட்டு உள்ளர போறாரு ரவி. அப்போ சிட்டியோட அல்லக்கை ஒருத்தர் போன் அடிக்க, டேய் அண்ணன் தரண்டான்னு சொல்லிட்டு போன் எடுத்து சொல்லுங்கன்னுங்கிறாரு. டேய் என்னடா சொல்றது, இன்னும் என்னடா பண்றீங்க, டேய் அவனுக்கு ஏதாவது ஆச்சா இல்லையா அப்படின்னு சிட்டி கேட்க, அண்ணே ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னுங்குது ஒரு அல்லக்கை. ஏன் என்னாச்சு, கார் ஸ்டார்ட் ஆகலையா என்ன, ஆயில் ஃபுல்லா போயிடுச்சா அப்படின்னு சிட்டி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே, ஒரு முட்டை வியாபாரி வந்து முத்துக்கார்ல முட்டையை போட்டு போயிட்டானே, அவன் காரை கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கான், நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு அல்லக்கை சொல்ல, டேய் பேனட்டு திறந்தானான்னு சிட்டி கேக்குறாரு. இல்லன்னு அதெல்லாம் திறக்கலன்னு.
கார் மேல மட்டும்தான் முட்டை கொட்டிருச்சு, அதான் மேல மட்டும் கழுவுனான்னு அல்லக்கை சொல்ல, சரி சரி அவன் காரை ஸ்டார்ட் பண்ணி கிளம்புனதும் நான் சொன்ன மாதிரி செஞ்சிருங்க அப்படின்னு சிட்டி சொல்ல, சரி சரின்னு நீ சொன்ன மாதிரியே செஞ்சிடறோங்கிறாரு அல்லக்கை. அவன் கிட்ட போய் உரசுற மாதிரி போய் டென்ஷன் படுத்தணும், அப்பதான் உங்களை ஃபாலோ பண்ணுவான் அப்படின்னு சிட்டி சொல்ல, நீ கவலைப்படாதன்னு நாங்க பாத்துக்கிறோங்கிறாரு அல்லக்கை. சரின்னு சிட்டி சொல்ல, ஓகே வச்சிடுறேன்னு போன வைக்கிறாரு அவரு. ஸ்ப்ரேயோட வர்ற ரவி, முத்து கார் சாவிய கொடு அப்படின்னு காரை திறந்து உள்ளர ஸ்ப்ரே அடிக்கிறாரு. அப்புறம் மேல பின்னாடி எல்லா இடத்துலயும் ரூம் ஸ்ப்ரே அடிக்கிறவரு அடியில குனிய போக, டேய் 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 போதுண்டா, எதுக்குடா அடியில எல்லாம் அடிக்கிற அப்படின்னு முத்து கேட்க, நல்லா அடிச்சாதான் ஸ்மெல்லு போகுண்டா, சரி நீயே வச்சுக்கோ, தேவைன்னா அடிச்சுக்கோ, சரி நீ நான் போயிட்டு வரேன்னு சொல்லி ரவி கிளம்பிடுறாரு. Meena வீட்டுக்குள்ள போக முத்துவும் பின்னாடியே வர்றவரு கைய தொடச்சிட்டு, ஆ Meena நான் கிளம்புறேன், சாவிய கொடுங்கிறாரு. என்கிட்ட எங்க சாவிய கொடுத்தீங்கன்னு Meena கேட்க, உங்ககிட்ட தானே கொடுத்தேன், நீ தானே வாங்கினேன்னு முத்து கேக்குறாரு. நான் தான் அப்பவே கொடுத்துட்டேனே அப்படின்னு Meena சொல்ல, என்ன சொல்ற, நீ தானே வாங்குன, சரியான ஞாபக மருதியா இருக்கிற அப்படின்னு முத்து கொஞ்சம் வேகமா கத்த, யாரு எனக்கு ஞாபக மருதியா, சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்கன்னு Meena சொல்ல, Meena உங்ககிட்ட தான் கொடுத்தேன், நல்லா யோசிச்சு பாரு, டைம் ஆயிடுச்சு, என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு முத்து கத்த, ஏங்க உங்க டென்ஷன்லாம் என் மேல காட்டாதீங்க, எனக்கு ஒன்னும் ஞாபக மருதி எல்லாம் கிடையாது. நேத்து நீங்க போட்ட சட்டை கலர் என்னன்னு சொல்லட்டுமா? ப்ளூ ஒயிட் ஆஷ் கலர்ல கட்டம் போட்ட சட்டை. அதுக்கு முத நாள் பிங்க் ஒயிட்ல கட்டம் போட்ட சட்டை போட்டீங்க. திங்கக்கிழமை நீங்க போட்டது வெள்ளை சட்டை. அதே மாதிரி போன வாரம் புதன்கிழமை உங்க பர்ஸ காருக்குள்ளேயே வச்சுட்டு இதே மாதிரிதான் வீடு முழுக்க வந்து தேடிக்கிட்டு இருந்தீங்க. அப்பவும் அப்படிதான் டென்ஷன் ஆகி என் மேல எரிஞ்சு விழுந்தீங்க அப்படின்னு Meena சொல்ல, சரி சரி உனக்கு ஞாபக சக்தி அதிகம்தான், நான் இல்லைன்னு சொல்லல அப்படின்னு முத்து சரண்டர் ஆயிட, இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு Meena கேக்குறாங்க. என்ன தெரியுது, என்ன தெரியணும் உனக்குன்னு முத்து கேக்குறாரு. ஏங்க இவ்வளவு கரெக்டா சொல்லிட்டு இருக்கேனே, உங்களுக்கு என்ன தோணுதுன்னு Meena கேக்குறாங்க. தெரியல Meena அப்படின்னு முத்து டென்ஷனா சொல்ல, நான் எப்போதுமே உங்களையே தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், உங்க எல்லா அசைவுகளும் எனக்கு தெரியும் அப்படின்னு Meena சொல்ல, அதானே பிரச்சனையேன்னு முத்து மெதுவா சொல்றாரு. ஆ என்ன சொன்னீங்க அப்படின்னு Meena கேட்க, இல்ல ஒண்ணும் இல்ல, உனக்கு ஞாபக சக்தி ரொம்ப அதிகம், சரி இப்ப என் கார் சாவி எங்கங்கிறாரு முத்து. நான் தான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, என்ன குறை சொல்றதை விட்டுட்டு உள்ள போய் நல்லா தேடி பாருங்க அப்படின்னு Meena சொல்ல, ஒருவேளை மேல இருக்குமோ அப்படிங்கிற முத்து வீட்டுக்குள்ள வந்து இப்போ இருக்க இடத்துல தேட, என்னடா முத்து என்ன தேடுறேன்னு கேட்டுக்கிட்டு அண்ணாமலை வர்றாரு. இல்லப்பா என் கார் சாவியை தேடிக்கிட்டு இருக்கேன், இவகிட்ட தான் கொடுத்தேன், எங்க வச்சான்னு தெரியல அப்படின்னு முத்து சொல்ல, உடனே எட்டி பாக்குறாங்க ரோஹிணி. மாமா நான் இவர் கையில தான் சாவியை கொடுத்தேன், எப்பவுமே இப்படிதான் இவரு காருக்குள்ள எதையாவது மறந்து வச்சுட்டு வந்துட்டு வீட்டுக்குள்ள வந்து தேட வேண்டியது, வீட்டை வச்சுட்டு கார்ல போய் தேட வேண்டியது அப்படின்னு Meena கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா. அப்பா அப்படியெல்லாம் இல்லப்பா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, இவகிட்ட தான் கொடுத்தேன் அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க, என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் வெளியே வந்து பாக்குறாங்க ரோஹிணி.
இருடா இரு, கொஞ்சம் பொறுமையா யோசனை பண்ணி பாரு. பதட்டமாகி என்ன ஆக போகுது? முதல்ல கொஞ்சம் யோசி. ஒரு பொருளை காணோம்னா அத எங்க இருந்து எடுத்தோம், அப்புறம் என்னென்ன பண்ணினோம், எப்படி காணா போச்சு, முதல்ல அந்த சாவியை எங்க இருந்து எடுத்தோம் அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல முத்து யோசனை பண்றாரு. அப்பா, பழைய துணி எடுத்துட்டு போய் நானும் Meena வும் கொண்டு போய் கார்ல வச்சோம். அப்புறம் அவ பூ மூட்டையை கொண்டு வந்து வச்சா. அதுக்கப்புறம் இவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த பூ மூட்டையை வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மேல வந்துட்டோம். முட்டைக்காரன் வந்தான், முட்டைய கார்ல உடைச்சிட்டான். முட்டைக்காரன் இடிச்சதுனால நானும் Meena வும் போய் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் யார் வந்தான்னு மண்டை பிச்சிட்டு நிக்கிற முத்து. அப்ப ரவி வந்து ஸ்மெல்லு ரொம்ப அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே அடிக்கிறேன்னு சொன்னா. அப்ப ரவி கிட்ட தான்ப்பா சாவியை கொடுத்தேன் அப்படின்னு முத்து சொல்ல, அவர்தான் ரெஸ்டாரண்ட் கிளம்பி போயிட்டாரேங்க அப்படின்னு Meena சொல்ல, கரெக்ட் கரெக்ட், ரவி தான் சாவி எடுத்துட்டு போயிருக்கான்பா. அவன் ஸ்ப்ரே அடிச்சுட்டு சாவி என்கிட்ட குடுக்காமலே போயிருக்கான் அப்படின்னு முத்து ஒரு வழியா கண்டுபிடிச்சிட, பாத்தியா ஒரு பொருளை காணோம்னா அந்த பொருளை எங்க இருந்து எடுத்தோம் அப்படின்னு யோசனை பண்ணி பார்க்கும்போது வந்துட போகுது. சரி இப்பதான் அவன் கிளம்பி போறான், கொஞ்ச தூரம் தான் போயிருப்பான், அவனுக்கு போன் பண்ணு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல முத்து போன் எடுக்கிறாரு. சரியா ரவி உள்ளர வந்து, டேய் முத்து சாரிடா, ஸ்ப்ரே அடிச்சுட்டு நான் பாட்டுக்கு ஞாபகம் மருதியா சாவி எடுத்துட்டு போயிட்டேன் அப்படின்னு சாவிய கொடுக்க, டேய் போடா அப்படின்னு முத்து சாவிய வாங்கிக்கிறாரு. நல்ல வேலை ரவி, நீங்க சாவிய கொண்டு வந்தீங்க, இல்லனா இவர் கொஞ்ச நேரத்துல உலக போரே ஆரம்பிச்சிருப்பாரு. நான் ஏதோ சாவி எடுத்து எங்கேயோ வச்சுட்டேன்னு என் மேல பழிய போட்டுட்டாரு அப்படின்னு Meena ரவி கிட்ட சொல்லிட்டு இருக்க, முத்து அண்ணி எல்லாத்தையும் கரெக்டா ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்கன்னு ரவி சொல்ல, ரோஹிணிக்கு எரிச்சலா இருக்கு. முத்துவுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்குது ஓவரா பேசிட்டோமேன்னு. சரி விடுறா, சாவி கிடைச்சிருச்சுல்ல, எதுவா இருந்தாலும் சந்தேகப்பட்டு எல்லாரையும் கத்தக்கூடாதுடா, பொறுமையா யோசிச்சா போதும் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சரிப்பா நீ எங்க போற, ஸ்கூல் இன்னைக்கு லீவு தானே, எங்கேயும் வெளியில போகணுமாப்பா, நான் கொண்டு போய் விடட்டுமா அப்படின்னு முத்து கேட்க ரோஹிணிக்கு திக்குன்னு இருக்குது. இல்லடா நீ போய் வேலையை பாரு, உனக்கு ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு வேற, பக்கத்துலதான் நான் ஆட்டோ புடிச்சு போறேங்கிறாரு அண்ணாமலை. வரேன்டான்னு அவர் கிளம்பிட, சரிப்பா பாத்து போயிட்டு வான்னு முத்து சொல்றாரு. முத்து நானும் கிளம்புறேன்னு ரவி திரும்ப, டேய் இதுக்கு மேலேயாவது இந்த மாதிரி மறந்து எதையாவது எடுத்து போகாம இருடா அப்படின்னு முத்து சொல்ல, அத நீ சொல்ற பாத்தியா, சரிடா பைடா அண்ணி நான் வரேன்னு கிளம்புறாரு ரவி. நானும் கிளம்புறேன்னு முத்து வேகமா போக, ஏங்க இருங்க இருங்க, அவரு எடுத்துட்டு போனதுக்கு என்ன கத்திக்கிட்டு இருந்தீங்கல்ல அப்படின்னு Meena கேட்க, தெரியாம சொல்லிட்டேன் மன்னிச்சிடு தாயே, எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு முத்து செருப்ப மாட்டிட்டு கிளம்ப பின்னாடியே Meena வும் கிளம்பிடுறாங்க. அதுவரையில அமைதியா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ரோஹிணி வேகமா பால்கனிக்கு வர்றாங்க. முத்து கார்ல ஏறி உட்கார, என்னடா இவன் காரை ஸ்டார்ட் பண்ண இவ்வளவு லேட் பண்றான் அப்படின்னு சொல்ல இன்னொரு அல்லக்கை தெரியலங்குது. எப்படியோ காரை ஸ்டார்ட் பண்ண போறான் அப்படின்னு அந்த அல்லக்கை சொல்ல ரெண்டு பேரும் ஆர்வமா பாத்துட்டு இருக்காங்க. முத்து சாவியை போடுறாரு, காரு ஸ்டார்ட் ஆகல. முத்து 2-3 தடவை ட்ரை பண்ண ஸ்டார்ட் ஆகல. டேய் என்னடா கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது ஆயில் மொத்தமா போயிடுச்சான்னு ஒரு அல்லக்கை கேட்க, ஏய் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லடா, வெயிட் பண்ணு பாப்போம் அப்படின்னு இன்னொரு அல்லக்கை சொல்லிட்டு இருக்க Meena அவங்க வண்டியோட கீழே வர்றாங்க. Meena அவங்க வண்டியை நிறுத்திட்டு போய் கேட்டை சாத்திட்டு வந்து, ஏங்க வண்டி ஸ்டார்ட் ஆகலையா, ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாங்க. அதான் ஸ்டார்ட் ஆகலன்னு தெரியுதுல்ல, வண்டியில ஏதாவது பிரச்சனை இருந்தாதான் ஸ்டார்ட் ஆகாது அப்படின்னு முத்து எரிச்சலா சொல்ல, ஒருவேளை முட்டை எதுவும் என்ஜினுக்குள்ள போயிடுச்சோ அப்படின்னு Meena கேட்க, ஆமா Meena, முட்டை என்ஜினுக்குள்ள போய் அந்த சூட்ல குஞ்சு பொரிச்சிருச்சு அப்படின்னு முத்து ரொம்பவே கிண்டலா சொல்லிட்டு இருக்க, இந்த நக்கல் தானே வேணாங்கிறது, காரு ஸ்டார்ட் ஆகலன்னு தானே அப்படி கேக்குறேன் அப்படின்னு Meena சொல்ல, நானும் ஸ்டார்ட் பண்ணி பாக்குறேன் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, ஆனா முட்டையெல்லாம் என்ஜினுக்குள்ள போயிருக்காது அப்படின்னு முத்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க வண்டி ஸ்டார்ட் ஆகல. என்னடா இவன் ஸ்டார்ட் பண்றதுக்குள்ள மொத்த ஆயிலும் போயிடும் போல இருக்கே அப்படின்னு ஒரு அல்லக்கை தவிப்பா சொல்லிட்டு இருக்க, இரு ஸ்டார்ட் ஆகணும் இன்னொரு அல்லக்கை சொல்லுது. ஏங்க கார் ஸ்டார்ட் ஆகலன்னு நான் வேணா என் வண்டியில உங்களை கொண்டு போய் விடவான்னு Meena கேக்குறாங்க. ஆ நானும் அப்படியே உன் வண்டியில சவாரி ஏத்திக்கிறேன், பின்னாடி இருக்க மூட்டையும் ஏத்திக்கிறேன், விட்டா உன் வண்டியிலேயே டோ பண்ணலாமான்னு கேப்ப போல, பேட்டரி ஏதாவது வீக்கா இருந்தா கூட ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும் அப்படிங்கிற முத்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண வண்டி ஸ்டார்ட் ஆயிடுது. Meena சந்தோஷமா பாக்க, சரி உன் வண்டியை கொஞ்சம் அப்படி எடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேங்கிறாரு முத்து. சரிங்க பாத்து போயிட்டு வாங்க, மதியம் சாப்பிட வந்துருங்க அப்படிங்கிற Meena வண்டி எடுக்க போக, சரி நீயும் பாத்து போயிட்டு வாங்குறாரு முத்து. Meena வண்டி எடுத்துட்டு கிளம்ப, டேய் மறைஞ்சிக்கிறான்னு ரெண்டு பேரும் ஒரு காருக்கு பின்னாடி மறைஞ்சிக்கிறாங்க. மீனாவோட வண்டி அவங்கள கிராஸ் பண்ணி போன உடனே இந்த பக்கம் திரும்பி வண்டி ஸ்டார்ட் ஆகி போகுதா இல்லையான்னு பாக்குறாங்க. முத்துவோட வண்டி அந்த இடத்த விட்டு கிளம்பிட, டேய் டேய் வா போலாம் அப்படின்னு டக்குன்னு ஹெல்மெட் எடுத்து போட்டுக்கிட்டு, டேய் சீக்கிரம் வாடா சீக்கிரம் அப்படின்னு வண்டி எடுத்துட்டு ரெண்டு பேரும் இங்க வேகமா போறாங்க. கொஞ்ச தூரம் போற முத்து பிரேக்க போட பிரேக் அப்ளை ஆகல, என்ன பிரேக் லூசா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வண்டியை ஓட்டிட்டு இருக்க பின்னாடி வர அல்லக்கைங்க, டேய் அவன் வேகமா போறான், பிரேக் பிடிக்கலன்னு தெரிஞ்சா ஸ்லோ பண்ண ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொல்லு. சரி நீ பக்கமா போ, அவனை வெறுப்பேத்துறேன் அப்படிங்கிறவங்க பைக்க வண்டி பக்கத்துல கொண்டு வந்து, டேய் டேய் என்னடா வண்டி ஓட்டுற, வண்டியை பார்த்து ஓட்ட தெரியாதா, டேய் இப்பதான் கார் ஓட்ட கத்துக்கிறியா, ஓரமா போய் ஓட்டுறா டேய் அப்படின்னு முத்துக்கிட்ட கத்திக்கிட்டு இருக்க முத்துவும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாரு. டேய் லூசு பயலே அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காரு. வண்டி ஓட்ட தெரியாம வந்துடுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு டூ வீலர் முன்னாடி போயிட, டேய் டேய் நில்லுங்கடா டேய் அப்படிங்கிற முத்து கியரை மாத்தி வண்டியோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்றாரு. அவங்க முன்னாடி போயிட்டு இருக்க குறுக்க ஒருத்தர் வர முத்து வண்டியை கண்ட்ரோல் பண்ண ரொம்பவே சிரமப்படுறாரு. அவரு கால பிரேக்லயே இருக்கு. ரொம்பவே பதட்டப்பட்ட ஐயோ பிரேக் பிடிக்கலையே அப்படின்னு ரொம்பவே பதட்டமும் பயமுமா ஓட்டிக்கிட்டு இருக்காரு. முகத்துல பயமும் உடம்பு ஃபுல்லா தவிப்புமா அவர் வண்டியை ட்ரை பண்ணி ஓட்டிட்டு இருக்காரு. ஸ்கூல் ஆட்டோ வேற வருது அப்படின்னு ரொம்பவே பயப்படுற முத்து அதுல இடிச்சிடக்கூடாது அப்படின்னு வண்டியை இழுத்து புடிச்சு வளைச்சு லெப்ட் ஓரங்கட்ட வண்டி ஒரு பைக்ல போய் இடிச்சு நின்றுது. அப்பாடா அப்படின்னு நிம்மதியா பின்னாடி சாயிறாரு. ஆனா அந்த பைக்கு கீழே விழுந்து மொத்தமா சிதறிடுது. இந்த டிராபிக்ல இருக்க போலீஸ் எல்லாரும் பாக்குறாங்க. அருணும் பாத்துட்டு வர்றாரு. அவர் காருக்கு முன்னாடி பாக்க பைக்கு கீழே விழுந்து ஹெல்மெட்டு, அவரோட தொப்பி எல்லாம் தனித்தனியா கிடக்கு. 2-3 நிமிஷம் நிம்மதியா பெருமூச்சு விட்ட முத்து பயத்தோட இருக்காரு. பக்கத்துல வர்ற அருணை பாக்குறாரு. சீட் பெல்ட்ட கழட்டிட்டு கீழே இறங்குறவர் அந்த வண்டியை பார்க்க பக்கத்துல வந்த அருண், டேய் போலீஸ் வண்டியை வந்து இடிக்கிறியான்னு அருண் சத்தம் போடுறாரு. என்ன அருண், இவன் எப்ப பார்த்தாலும் உங்ககிட்டயே வந்து பிரச்சனை பண்றான் அப்படின்னு இன்னொரு போலீஸ் சொல்ல, வேணும்னே தான் வந்து இடிச்சிருக்கான்னு சொல்லிக்கிட்டே அவர் பைக்கை தூக்கி நிறுத்துறாரு. அதெல்லாம் இல்லைங்க, வேணும்லாம் ஒன்னும் பண்ணல வண்டியில அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க. டேய் நீ வேணும்னு தான் வந்து இடிச்சிருக்க எனக்கு தெரியும் அப்படின்னு அருண் சத்தம் போட்டுட்டு இருக்க அந்த வழியா ஒரு கார் வருது. அந்த கார்ல போற ஸ்ருதியோட அம்மா சுதா இத பாத்துடுறாங்க. உடனே கார்ல இருந்து கீழே இறங்கி வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. டேய் நீ வேணும்னு தான் இப்படி பண்ணிருக்கன்னு எனக்கு தெரியும்னு அருண் சொல்ல, இல்லங்க நான் வேணும்லாம் பண்ணலங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க. டேய் இது வரைக்கும் வம்பு இழுத்துட்டு நக்கலா பேசிட்டு போவேன், இப்ப அவர் பைக்லயே வந்து இடிச்சிருக்கன்னு இன்னொரு போலீஸ் சொல்றாரு. சார் நான் சத்தியமா வேணும்னு பண்ணலங்க சார், என் கார்ல அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க. டேய் நடிக்காத, நான் இங்க இருந்திருந்தா என்னையே போட்டு தள்ளி இருப்பல்ல அப்படின்னு அருண் முத்துவோட நெஞ்சில புடிச்சு ஒரு தள்ளு தள்ளிட்டு சொல்றாரு. நீங்க ஒன்னும் அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்து கிடையாதுன்னு முணுமுணுக்கிறாரு முத்து. என்னது அப்படின்னு அருண் வேகமா கேட்க, ஒரு ஆட்டோவுல ஸ்கூல் பசங்களை ஏத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. வண்டியை நிறுத்த முடியல, இந்த பக்கம் திருப்பின அப்படியே உங்க வண்டியில தட்டிடுச்சு. வண்டியில தானே இடிச்சேன், உங்க மேல இடிக்கலல்ல அப்படின்னு முத்து சொல்ல சுதா சீரியஸா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. டேய் நீ என் மேல ஏத்ததாண்டா வந்த, நான் அந்த பக்கம் தள்ளி நின்னேன், இல்லைன்னா இந்நேரம் நான் செத்திருப்பேங்கிறாரு அருண். உங்களுக்கெல்லாம் எதுவும் ஆகாதுங்க சார், நீங்களாம் அடுத்தவங்கள போட்டுதான் சாகடிப்பீங்க, நான் சொல்றத கேளுங்கிறாரு முத்து. ஏய் நீ சொல்றது நான் ஏன்டா கேட்கணும், ஏன் வண்டியிலேயே இடிச்சிட்டியா, உன்னை ஜென்மத்துக்கு கார் ஓட்ட விட மாட்டேன் அப்படின்னு அருண் கோவமா சொல்ல, எப்பெல்லாம் என் மேல கேஸ் போடலன்னு அலையாதீங்க சார், என் வண்டியில பிரேக் பிடிக்கல, என்ன சொல்ல விடுங்கிறாரு முத்து. இதை என்ன நீ நம்ப சொல்றியா? இடிச்சிட்டு நிக்காம போயிடலான்னு பார்த்த, இப்ப மாட்டிக்கிட்ட உன்னை பொய் சொல்லி தப்பிக்கலான்னு பாக்குறியாங்கிறாரு அருண். உங்க அளவுக்கெல்லாம் எனக்கு யோசிக்க வராதுங்க சார், நிஜமாவே என் வண்டியில பிரேக் பிடிக்கலங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் உனக்கு என்ன பிடிக்கல, அதான் வேணும்னே வந்து இடிச்சிருக்கேங்கிறாரு அருண். சார் உங்களை எனக்கு பிடிக்காதுதான், அதனால இந்த மாதிரி வேலை பாக்குறவெல்லாம் நான் கிடையாது, நிஜமாவே என் கார்ல பிரேக் பிடிக்கலங்க சார் அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க. டேய் போதுண்டாங்கிற அருண் பக்கத்துல வந்து நிக்கிற கான்ஸ்டபிள் கிட்ட, அண்ணே என்கிட்ட ஒருத்தன் அடிக்கடி பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லுவேன்ல, அது இவன் தான், பாருங்க இப்ப என் மேலேயே இடிக்க வந்திருக்கான் அப்படின்னு அருண் சொல்ல, நீதானப்பா அது, உனக்கு வேற வேலையே இல்லையா, எதுக்கு அருண் கிட்டயே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, இவரை இடிக்க பாத்திருக்க, ஏதாவது ஆயிருந்தான்னு அவர் கேட்க, சார் சத்தியமா சொல்றேங்க சார், நான் இவரை இடிக்க வரலைங்க சார், ஆப்போசிட்ல ஸ்கூல் பசங்களை ஏத்திட்டு ஒரு ஆட்டோ வந்துச்சுங்க சார், அதுல இடிக்க கூடாதுன்னு இப்படி திரும்பினேங்க சார், இவரோட வண்டியில இடிச்சிருச்சுங்க சார், இதுதான் நடந்துச்சுங்கிறாரு முத்து. டேய் பண்றதெல்லாம் பண்ணிட்டு டிராமா பண்றியா, ஆட்டோவுல இடிக்க கூடாதுன்னு திருப்பினாராம், பெரிய ஹீரோ இவரு, டேய் வாடா அப்படின்னு முத்துவோட சட்டையை கொத்தா புடிச்சு அருண் இழுத்துக்கிட்டு போக இத சுதா செம சீரியஸா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. சட்டையில இருந்து கையெடுங்க சார், நான் ஒண்ணும் பண்ணலன்னு சொல்றேன்ல அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, உன்னை வண்டியே ஓட்ட விட மாட்டேன்டா அப்படின்னு அருண் இழுத்துட்டு வர, சார் நான் தான் தப்பு பண்ணலன்னு சொல்றேன் இல்லைங்க சார், கேளுங்க சாருங்கிறாரு முத்து. பேசாம வாடா அப்படின்னு அருண் இழுத்துக்கிட்டு வர, சார் சார் நான் எதுவும் பண்ணலைங்க சார், வேணும்னு எதுவும் பண்ணலைங்க சார்னு முத்து சொல்ல, ஏறுடா அப்படின்னு முத்துவ ஸ்கார்பியோல ஏத்த பாக்குறாரு அருண். சார் சார் நான் எந்த தப்பும் பண்ணலைங்க சார், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க சார், நான் எதுவும் பண்ணலைங்க சார் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, டேய் கம்முனருடாங்கிறாரு அருண். டேய் நீ கார்ல ஏறுடா, அண்ணே நீங்க கார் எடுத்துட்டு ஸ்டேஷனுக்கு வந்துருங்க அப்படின்னு அருண் சொல்ல, உடனே முத்து அந்த கான்ஸ்டபிள் பக்கம் திரும்பி, sir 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 சொல்றதை கேளுங்க சார், சார் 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 வண்டியில பிரேக் இல்லைங்க சார், சொல்றதை கேளுங்க சார் அப்படின்னு முத்து கத்திட்டு இருக்க கான்ஸ்டபிள் வண்டிக்கிட்ட போயிடுறாரு. டேய் நீ கார் ஓட்டுறதுக்கு மொத்தமா பிரேக் போட்டாச்சு, இனிமே நீ தொடவே முடியாதபடி பண்ற அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க, சார் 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 இவர் என் மேல இருக்க காண்ட்ல சொல்லிட்டு இருக்காருங்க சார், சார் சார் கார் எடுக்காதீங்க சார், என் வண்டியில பிரேக் இல்லைங்க சார், சார் உண்மையிலேயே கார்ல பிரேக் இல்லைங்க சார் அப்படின்னு முத்து கத்திக்கிட்டு இருக்க சுதா இத வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அண்ணே இவன் சும்மா பொய் சொல்லிட்டு இருக்கானே, நீங்க வண்டி எடுங்கிறாரு அருண். சார் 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 நான் சொல்றதை கேளுங்க sir, sir please sir sir அப்படின்னு முத்து கத்திக்கிட்டு இருக்க, சார் நீங்க என்னோட பைக்கை எடுத்துட்டு வாங்கன்னு இன்னொரு கோ ஸ்டாஃப் கிட்ட அருண் சொல்லிட்டு, டேய் நீ வாடா அப்படின்னு அருண் காருக்கு அவரை இழுத்துட்டு போக, சார் சார் சார்னு கத்திக்கிட்டே இருக்காரு முத்து. பிரேக் இல்லைங்க சார், எடுக்காதீங்க சார் கத்திட்டு இருக்க, ஏறுடா அப்படின்னு முத்துவை புடிச்சு காருக்குள்ள தள்ளுறாரு அருண். சார் பிரேக் இல்லைங்க சார், எடுக்காதீங்க சார் அப்படின்னு முத்து கத்திக்கிட்டே இருக்க அருண் அவரை உள்ளர் தள்ளி கதவை சாத்திடுறாரு. சுதா இன்னும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. போலீஸ் வேன் இவங்களை கிராஸ் பண்ணி போகுது. சார் கார்ல பிரேக் இல்லைங்க சார், வேணாங்க சார், எடுக்காதீங்க சார், சொன்னா கேளுங்க சார்னு முத்து கத்திக்கிட்டே போறாரு. வீடியோ எடுத்து முடிக்கிற சுதா, எப்படியோ நம்ம பொண்ணு அந்த வீட்ல இருந்து கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு வழி கிடைச்சிருச்சு, இத இப்படியே பெரிய பிரச்சனையாக்கிடுவோம், முதல்ல இந்த வீடியோவை எல்லாருக்கும் அனுப்புவோம் அப்படின்னு ரொம்பவே உத்தமமான காரியம் ஒண்ணு பண்ணிட்டு போறாங்க சுதா. ரோஹிணி கடையில நிக்கிறாங்க. இன்னைக்கு ஈவினிங்குள்ள உங்களுக்கு டெலிவரி ஆயிடும், அடுத்து என்ன ப்ராடக்ட் வேணும்னாலும் இங்க வாங்க, நான் நல்ல ஆஃபர்ல பண்ணித்தரேன்னு கல்லாவுல நிக்கிற ரோஹிணி சொல்ல பில்ல வாங்கிட்டு ஓகேங்க மேடம்ங்கிறாங்க அவங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு போக மனோஜ் அங்க வர்றாரு. அவரு கேஷ் கவுண்டர் முன்னாடி வந்து நிக்க, வா மனோஜ், ஏதோ டீலரை பார்க்க போனேன்னு சொன்னாங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு மனோஜ் கொஞ்சம் கோவமா கேட்க, நான் என்ன பண்ணினேன், உனக்கு நல்லதுதான் பண்ணிருக்கேன், 65,000க்கு இப்பதான் ஒரு கஸ்டமருக்கு ஒரு டிவியை சேல் பண்ணேன், வேற எந்த ஷோரூம்லயும் கிடைக்கலன்னு இங்க வந்தாங்க, நான் ப்ராடக்ட வாங்க வச்சு அனுப்பியிருக்கேன் அப்படின்னு ரோஹிணி கொஞ்சம் பெருமையாவே சொல்ல, அதெல்லாம் சரிதான், நான் இல்லன்னு சொல்லல, ரொம்ப டேலண்டா தான் நீ இதெல்லாம் பண்ணுவ, ஆனா இப்ப எதுக்கு ஷோரூமுக்கு வந்த அப்படின்னு மனோஜ் கேட்க, எனக்கு டேலண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு எதுக்கு ஷோரூமுக்கு வந்தேன்னு கேக்குற அப்படின்னு ரோஹிணி கேட்க, அம்மா சொல்ற வரைக்கும் நீ ஷோரூமுக்கு வர வேணான்னு சொன்னேல்ல, அப்புறம் ஏன் இப்படி பண்ற அப்படின்னு மனோஜ் கேட்க, மனோஜ் நான் சொல்றத கொஞ்சம்னு ரோஹிணி ஆரம்பிக்க, நிறுத்துங்கிற மாதிரி கைய காமிக்கிறவரு, நீ முதல்ல வெளியில வா, சொல்றேன்ல வெளியில வா வா அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி கோவமா கேஷ் கவுண்டர்ல இருந்து வெளியே வந்து 4 எட்டு நடக்கிறாங்க. ஸ்டாஃப் எல்லாம் அங்க வந்து நிக்க, என்ன எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, போங்க போய் டெலிவரியை கொடுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே கையில ஒரு பேப்பரை கொடுக்க சரிங்க மேடம்னு அவங்க எல்லாம் போயிடுறாங்க. திரும்பி மனோஜ் கிட்ட வர்ற ரோஹிணி, பாரு நம்ம கிட்ட சேலரி வாங்குறவங்க எல்லாம் நம்ம சண்டையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆல்ரெடி அவங்க எல்லாம் நம்மள பத்தி ஏதாவது காசிப் பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி பல்ல கடிச்சிட்டு கத்த, அது நீ இங்க வர்றதுனாலதான், நீ வரலன்னா இதெல்லாம் நடக்காது, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ வா அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரி பிரச்சனையெல்லாம் எப்ப முடியும்னு ரோஹிணி கேக்குறாங்க. இதுக்கு மனோஜ் கிட்ட ஆன்சர் இல்ல. முகத்தை லைட்டா திருப்பிக்க, எப்படி முடியும், அது முடியறதுக்காக நீ என்ன பண்ணுன, உன் அம்மா சொல்றதுக்கெல்லாம் ஆமா போட்டுக்கிட்டு இருக்க, அவ்வளவுதானே, என்ன பத்தி நீ கவலையே படமாட்டல்ல அப்படின்னு ரோஹிணி கேட்க, சத்தம் போடாத, இது ஒண்ணு நம்ம வீடு இல்லைங்கிறாரு மனோஜ். வீட்ல மட்டும் என்ன வாழுகான், இங்க பேசுறத கூட நீ வீட்ல பேசுறது இல்ல. இங்க பாரு மனோஜ், நான் உன்னோட ஒய்ஃப், அது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? நான் தப்பு பண்ணிட்டேன் தான் ஒத்துக்கிறேன், அதுக்காக நான் உன்கிட்ட 1000 தடவை சாரி கேட்டுட்டேன், இருந்தாலும் நீ என்ன அவாய்ட் பண்ற, நான் எங்க போவேன், எனக்குன்னு யாரு இருக்கா அப்படின்னு ரோஹிணி கேட்க, அவாய்ட் பண்ற மாதிரி நடந்துகிட்ட இல்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, எத்தனை நாள் நீ அவாய்ட் பண்ணுவேன்னு ரோஹிணி கேக்குறாங்க. அம்மா சொல்ற வரைக்கும் நீ ஷோரூம் வராத, நான் நம்ம நல்லதுக்காக தான் சொல்றேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அவரை ஒரு வெறும் பார்வை பார்த்துட்டு, இதுதான் நல்லதா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சு இருக்கிறது உனக்கு நல்லதா மனோஜ், லைஃப்ல யாருமே தப்பே பண்ண மாட்டாங்களா, எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க முடியும்? இங்க பாரு மனோஜ், ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்தா அந்த பிரிவு பழகிடும், அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல அந்த உறவே இல்லாம போயிடும், அதுதான் உனக்கு வேணுமா? உன் லைஃப்ல நான் இருக்கவே வேணாம்னு நினைக்கிறியா அப்படின்னு ரோஹிணி ரொம்பவே தவிப்பா கேட்க, மனோஜ் தயங்கிட்டு, நான் அப்படிலாம் சொல்லல, ஆனா அம்மான்னு மனோஜ் தடுமாறிட்டு இருக்காரு. வேண்டாம் மனோஜ், நான் ஏதாவது சொல்லிட போறேன், அம்மா அம்மானே சொல்லிக்கிட்டு இருக்காத, அவங்களும் வேணும்னே நம்மள பிரிச்சு வச்சு பாக்குறாங்க, ஆன்டி மேல எனக்கும் மரியாதை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா நம்ம லைஃப்ல ஒன்னா இருக்கணுமா வேணாமாங்கிறத அவங்க ஏன் டிசைட் பண்ணணும், அவங்கள கேட்டா நம்ம மேரேஜ் பண்ணோம் லவ் பண்ணோம் அப்படின்னு ரோஹிணி கேட்க, அதுக்கு அம்மா ஓகே சொன்னாங்க இல்லைங்கிறாரு மனோஜ். அது கூட நான் சொன்ன பொய்யாலதான் மனோஜ், நான் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா உங்க அம்மா நம்ம மேரேஜுக்கு ஓகே சொல்லியிருப்பாங்களா? கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டாங்க, நம்ம மேரேஜும் நடந்திருக்காது. ஆனா இது எதுவுமே உனக்கு புரியல. மேரேஜுக்கு யார் வேணா ஓகே சொல்லி நடத்தி வைக்கலாம், ஆனா வாழ போறது நீயும் நானும் தான், நம்ம லைஃப் எப்படி இருக்கணும்னு நாம தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதுக்காக நாம மட்டுமே தனியா வாழ்ந்துட முடியாது, நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு அப்படின்னு ரோஹிணிக்கு மட்டும் இல்ல நிறைய பேருக்கு அழகா இந்த கருத்தை சொல்றாரு மனோஜ். அம்மா உன்னை ரொம்ப நம்புனாங்க, அவங்கள நீ எவ்வளவு ஹர்ட் பண்ணிட்ட அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்படி என்ன ஹர்ட் பண்ணிட்ட, நான் சொன்ன பொய்யால யாருக்கு என்ன லாஸ் வந்துச்சு? ஆன்ட்டிய சமாதானப்படுத்த நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஆனா அவங்க என்னை ஒரு மனுஷியா கூட மதிக்கிறது இல்ல, என் கூட பேசுறதும் இல்ல, நீயும் எனக்காக அவங்க கிட்ட பேசுறதும் இல்ல அப்படின்னு ரோஹிணி குறப்பட, பேசுனா என்னதான் திட்டுவாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரி கடைசி வரைக்கும் அவங்க கிட்ட பேசாமே இருந்துட்டா நீயும் அப்படியே இருந்துருவியா, என்னை அப்படியே கட் பண்ணி விட்டுருவியா, இதுக்கு என்னதான் மனோஜ் முடிவு?
அப்படின்னு ரோஹிணி கேட்க பேசாம வேற பக்கம் திரும்பிட்டு அமைதியா நிக்கிறாரு மனோஜ். உன்னால பதிலே சொல்ல முடியலல்ல, இப்படியே இருந்தா ஒரு ஸ்டேஜ்ல நான் வேணான்னு உனக்கு தோணிடும் மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்ல உடனே திரும்புற மனோஜ், நான் ஒன்னும் அப்படி நினைக்கல, அம்மா உன் மேல கோவமா இருக்காங்க அப்படின்னு கிளிப்பிள்ளை மாதிரி அதையே சொல்ல, அவங்க கோவமா இருந்துட்டு போகட்டும், அவங்களுக்கு எப்ப பேசணும்னு தோணுதோ அப்ப பேசட்டும், நீ ஏன் இப்படி இருக்க? உன் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை வந்தா அவங்க பேசாமலே இருந்துடுவாங்களா? நம்ம வீட்டுல இருக்க எல்லா கப்பிள்ஸ்குள்ளயும் சண்டை வருது, ஆனா அவங்க யாருமே பேசிக்காம இல்ல. நீ மட்டும் ஏன் மனோஜ் இப்படி இருக்க? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும் தெரியுமா? எப்படி வாழணும்னு மத்தவங்க டெசிஷன் எடுக்க கூடாது மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்ல மனோஜ் யோசனையா பாத்துக்கிட்டு இருக்காரு. நாளைய ப்ரோமோல அருண் முத்துவ ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்திருக்க, நான் ஏசி ஆபீஸ் போறேன், அவன் காரை கொடுக்காதீங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு போக, sir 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 அப்படின்னு முத்து 2 ஸ்டெப் அவர் பின்னாடியே போக, அருண் அவரோட லெஃப்ட் ஹேண்ட முத்துவோட நெஞ்சில வச்சு உள்ளர தள்ளி விடுறாரு. நீ என்ன கத்துனாலும் இங்க நடக்காது, நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்த விஷயம் இப்பதான் நடந்திருக்கு அப்படின்னு அருண் சொல்ல, வேணாங்க சார், பவர் கையில இருக்குன்னு ரொம்ப ஆடாதீங்க சார், நான் தான் என் மேல தப்பு இல்லைன்னு சொல்றேன் இல்லைங்க சார், டைம் பார்த்து பழி தீர்த்துக்கிறீங்களா அப்படின்னு முத்து சொல்ல சிரிக்கிற அருண், உன்னோட லைசன்ஸ கேன்சல் பண்றேன்டா, வேலை இல்லாம சுத்து, அப்பதான் போலீஸ்னா யாருன்னு உனக்கு புரியும் அப்படின்னு அருண் அசால்ட்டா சொல்ல முத்து வெறிச்சு போய் பார்த்துட்டு நிக்கிறாரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.